அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், பொக்கிஷமான ஒரு துஆ. நாம் இந்த துஆவை ஓதினாலே போதும், நம்முடைய எல்லா விதமான விடயங்களுக்கும் அது போதுமானதாக இருக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டபொழுது நபி அவர்கள் இந்த துஆவை கூறினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா என்ற இந்த துஆவை அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த சஹாபி கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஆஃபியா என்றால் என்ன? ஆஃபியா என்றால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து நிஅமத்துக்களும் இந்த ஆஃபியா என்ற வார்த்தைக்குள் உள்ளடக்கி இருக்கின்றது. நம்முடைய எல்லா விடயங்களும் நம்முடைய தேவைகளாக இருக்கலாம், அனைத்தும் இந்த ஆஃபியா என்ற ஒரு வார்த்தைக்குள் உள்ளடங்கி இருக்கின்றது. இதனாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்கும் பொழுது அதிகமாக ஆஃபியாவை கேளுங்கள். இந்த அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா என்ற இந்த துஆவை அதிகமாக கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏனென்றால் இந்த ஆஃபியா என்ற வார்த்தைக்குள் இந்த உலகத்தினுடைய அனைத்து நிஅமத்துக்களும் இந்த ஒரே ஒரு வார்த்தைக்குள் அடங்கியிருக்கின்றது. அதோடு சேர்த்து நாம் ஓதுவோம், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா ஃபித்துன்யா வல் ஆஹிரா. இந்த உலகத்திலும் சரி, அதே போன்று நாளை மறுமையிலும் சரி, எல்லா விதமான நலவுகளும் நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவோம். அதே போன்று இந்த துஆவினுடைய சிறப்புகளை கூறி இந்த துஆவை அறியாதவர்களுக்கு நாம் இந்த துஆவை கற்றுக் கொடுப்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அதே போன்று நம்முடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சூனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.